தொடர்ந்து தலைமையுரை தலைமை உரையாற்ற எழுத்தாளர் மா. சண்முகசிவா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த வல்லினம் விழாவிற்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கப்படி முக்கியமானவர்களின் பெயர்களை சொல்ல வேண்டும். அதில் எழுத்தாளர் பாவண்ணன், உங்களுடைய துணைவியார் திருமதி அமுதா அவர்கள், அப்புறம் நம்ம நண்பன் ராஜகோபால், இவங்கெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. அது தவிர இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற சுவாமி அருசு ஜீவானந்தன், பாமா இருக்கிறாங்கல்ல, ஜெயபாலன், இதெல்லாம் நாங்களாம் இந்த பழைய காலத்து டிக்கெட் இன்னும் இருக்கோம். எங்கள் கூட எழுதிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரொமோட் ஆகி போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் இருக்கும் பொழுது தான் எங்களுடைய இருப்புக்களை நாங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இந்த எல்லாம் நாங்களாம் இன்னும் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நவீன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. நண்பர் ஜானகிராமன் இருக்கிறாரு. நான் மிகவும் பாராட்டக்கூடிய என் மதிப்பீட்டில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறவர் ஜானகிராமன். நான் அதை தான் நண்பர் ஒரு பாவண்ணட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எத்தனையோ பிஹெச்டி அவருக்கு கிடச்சிருக்கணும். இந்த பல்கலைக்கழகங்களில் இருக்கிற பிஹெச்டிலாம் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ குப்பையாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் யாருமே அதை பார்த்ததில்ல. பிஹெச்டியை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க அந்த பேராசிரியர்கள் பின்னாடி பேரில். ஆனால் ஜானகிராமனுடைய அந்த அர்ப்பணிப்பு, அவருடைய பின்புலத்திலிருந்து அவர் எழுதியிருக்கிற you know இந்த இந்த டாக்குமெண்டேஷன்லாம் ரொம்ப அவருடைய பேரை சொல்லும், அவ்வளோதான். அடுத்து நண்பர் தமிழ்மாறன் அவர்கள், சுவாமிஜி அவர்கள், எல்லாருக்கும் மூர்த்தி அவர்கள், எல்லாருக்கும் என்னுடைய பத்மினிக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக அரவிந்த் குமாரை பற்றியான நான் இங்கே ரொம்ப பேச வேண்டான்னு நவீன் சொல்லிட்டார். ஏன்னா எல்லோரும் பேச போகிறாங்க அவர் எழுத்தை பற்றி. நான் என்ன பேசணுன்னா அவரை நினச்சி நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்கள் பாட்டி வந்திருக்காங்க, அம்மா சரோஜா. அவங்க மனம் குளிர்ந்து பூரித்து போகக்கூடிய நேரம் இது. அரவிந்த் எழுதுகிறாரு, இந்த நாட்டில் ஒரு மிக சிறந்த எழுத்தாளராக இருக்கிறாரு, ஒரு படைப்பாளி. இதுக்கு மேலே அவர் என்ன டிகிரி வாங்கி என்னத்தை அவங்களுக்கு கொண்டு வந்து வீட்டில் கொடுத்து சேர்க்க போகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. செய்ய வேண்டியது அவர் செஞ்சிட்டார். சந்தோஷப்பட வேண்டியது நீங்கள். தாய் இல்லைங்கிற ஒரு கவலை வர உங்களுக்கு அவங்களுக்கு அது போதும் இல்லையா? எனவே அப்புறம் நவீன் சொன்னார், இந்த இளைஞர்களுக்கு படைப்பு, படைப்பாளி இதை பற்றி கொஞ்சம் மோட்டிவேஷனாக கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னார். இது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயந்தான். படைப்பாளி யார்? இப்போ இங்கே இந்த பட்டறைக்கு வந்திருக்கிற இந்த எல்லா இளைஞர்களும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே எல்லோரும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்க எல்லோரும் அப்புறம் அடுத்தடுத்த ரெண்டு மூணு வருஷங்களில் எல்லோரும் டிக்கெட் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த இளைஞர்களை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்க தான் அடுத்த கட்டத்துக்கு மலேசிய தமிழ் இலக்கியத்தை மட்டும் இல்லை, சிந்திக்கும் விதத்தையும் ஆளுமைகளையும் உருவாக்கக்கூடியவங்களாக இருக்கும்போது அதுக்கு நவீனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஒரு நாற்பது வருஷமாக முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் பல்கலைக்கழகத்தில் அந்த பேச்சு போட்டிக்கு முன்பெல்லாம் என்னை நடுவராக கூப்பிடுவாங்க. இந்த கழகக்குரலே வராது யார்கிட்ட இருந்து. ஸோ என்னடா இளைஞர்களாக இருக்கிறீங்க, யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க, உறக்க சிந்திக்க மாட்டீங்க, உங்கள்கிட்ட இருந்து எந்த விதமான வீரியமான எதிர்ப்பு குரலே வரமாட்டேங்குதே, அப்புறம் என்ன பட்டிமன்றம், அப்புறம் என்ன அது அந்த சிந்தனையை தூண்டுறது தானே இந்த மன்றங்கள்லாம் அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே இருக்க பேராசிரியர்கள்லாம் பிடிக்கல. அப்புறம் ஒரு தடவை நான் சொன்னேன், நமக்குள்ள தலைவர் யார் வருவா, நம்மளாம் ரவுடிகளாக இருந்தால் நம்மள சிறந்த ரவுடி நம்ம தலைவராக வருவாங்கன்னு. அதை போய் ஒருத்தர் சாமி வேலை தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டார். அவருடைய உறவினர்னு ஒரு பேராசிரியர் ராஜேந்திரன். அதனால் அதுக்கப்புறம் என்னை அவங்கள அழைக்கலை. நான் அதில் நான் சொல்கிறது, நான் சொல்லுவது உங்கள் சிந்தனையில் மாற்றங்கள் இருக்கா, எதிர் சிந்தனைகள், முரண்கள், சமூகத்தை பார்க்கிறது, சிந்திக்கிற விதத்தில் நீங்கள் வேறுபட்டிருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் சராசரி மனிதனாக இருக்கிறீங்களா? நீங்கள் வேறுபட்டிருக்கிறீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எழுதவாங்க. ஏன்னா நீங்கள் சி வேறு மாதிரியில் சிந்திக்கிறீங்க, அப்போ நீங்கள் எழுதலாம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேனே. போலந்து நாட்டு திரைப்பட இயக்குனர் வந்து ஜனுஷி. இவர் போலந்து நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறார் படம் எடுக்கிறதுக்கு. அங்கே அவர் ஆம்ஸ்டர்டாமில் அவர் ஒரு உரை ந நிகழ்த்துறார். அந்த உரையை பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன். அவர் அவர் சொல்கிறார் அவர் அனுபவத்தை. அப்போ அந்த அமெரிக்க தயாரிப்பாளர் இவர் கூட வராரு, இவரும் போகிறாரு. கதை என்னென்னா, ஒரு அமெரிக்க இளைஞன் வந்து இஸ்ரேலில் போய் இறங்குறான். இஸ்ரேலில் தான் அந்த கதை நடக்க போகுது. ஸோ அவன் நண்பர்களோட உட்காந்து காஃபி ஷாப்பில் பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறம் மனைவிட்டிருந்து ஒரு ஃபோன் வருது. ஸோ வெளியில் போய் நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. எப்போ எழுத்தாளர்கள் மனைவிகள் சண்டை போடுவாங்க. ஆனால் அம்மா அம்மா அப்படி கிடையாது. அவங்க அவருடைய கதைகளை பூரா படித்த முதல் வாசகி. ஸோ அவனுக்கு மனைவியோட பெரிய வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. திடீர்னு பின்னாடி குண்டு வெடித்து அவன் நண்பர்கள் அந்த காஃபி ஷாப்புக்கு எல்லாரும் இறந்து போயிடுறாங்க.
ஸோ இந்த கட்டத்துக்கு வந்தோடனே அந்த டைரக்டருக்கு இதுக்கு மேலே இந்த கதையை எப்படி கொண்டு போகிறது, அவன் ஏன் இறந்தான், அவர் தயாரிப்பாளரோட டிஸ்கஸ் பண்ணுறாரு. அவனை வெளியில் கூப்பிட்டது எது, அவன் அவன் இந்த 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 நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவரே நில குழஞ்சி போயிடுறார். அந்த அந்த கதையின்படி அவர் இது குறித்து தத்துவார்த்தமாக சிந்திக்கிறாரு. இவனுக்கு அந்த நேரத்தில் ஏன் ஃபோன் வந்திருக்கணும், இவன் ஏன் அந்த வெளியில், அவன் அவன் யோசிக்கிறான், நான் ஏன் இதை வெளியில் வந்திருக்கணும், நானும் ஏன் அந்த செத்து போயிருக்கக்கூடாது, ஏன் எது என்னை வெளியில் கொடுத்துச்சு, எனக்கு மேலே இருக்க ஒரு சக்தியா, இல்லை இது தற்செயலா, இப்படி போட்டுற தத்துவார்த்த கேள்விகள்லாம் அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அமெரிக்க தயாரிப்பாளர், இதுதான் ஏன் அவங்களோட பெரிய பிரச்சனையே, கதையில் சினிமாலாம் அப்படி எடுக்கக்கூடாதியா, கொலை பண்ணவன் யார், ஏன் கொலை பண்ணான், அவனை தேடி பிடிச்சி நம்ம எப்படி அவனை கொலை பண்ணுறது, அப்படி தானே படம் எடுக்கணும். அதை விட்டு நீ தத்துவமாக தத்துவமாக பேசினீன்னா அது ஒத்து வராது. ஸோ நுகர்வு கலாச்சாரத்துக்கும் அவர் ஸ்ரீதர் சொன்னார்ல, இந்த தீவிர இலக்கியத்துக்கும் சீரியஸ் லிட்ரேச்சருக்கும் அதுதான் வித்தியாசம். ஸோ நான் எங்கே நிற்கிறேன்? நான் இந்த மாதிரி திருடன் தேடி பிடிச்சி கொள்கிற கதை எழுத போகிறேன்னா குண்டு வெடித்ததுக்கான காரணம் அதை, அல்லது இது குறித்த விசாரணைகளும் ஆத்மார்த்த சிந்தனைகளையும் பற்றி நான் கதை எழுத போகிறேன்னா, அப்போ என்னுள்ளேருந்து எது வரப்போகுதுங்கிறது தான் உங்களுடைய எழுத்தின் தன்மையும் உங்களுடைய ஆளுமையும் நிர்ணயிக்க போகுது. இந்த இந்த உதாரணத்தோடு நான் வேறு என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த படைப்பாளிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் உங்களை உயர்த்திக்கிறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் படைப்பாளியோ இல்லையோ, முதல்ல வாசகராக இருக்கிறீங்க. நீங்கள் வாசகராக இருக்கும்போது நிறைய படிக்கிறீங்க, அதில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அதற்கப்புறம் அந்த படைப்பின் ஊடாக உங்கள் அனுபவங்களை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. இந்த அனுபவங்கிறத ஒரு வடிவமைத்து அந்த அனுபவ பரிமாற்றம் செய்ய முயற்சி செய்கிறீங்க. அதுதான் உங்கள் படைப்பாக இருக்க போகுது. அப்போ அனுபவம் செழுமை அடையும் போது, அனுபவம் விசாலப்படும் போது வாழ்க்கைக்கான புரிதல்களும் வாழ்க்கைக்கான உறவும் உங்களுக்கு தெளிவாக தெரிய வருது. இது நோக்கிய உங்களுடைய ரிசர்ச், உங்கள் தேடல். ஸோ இது நீங்கள் உங்கள் எழுத்து, உங்கள் சிந்தனை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் புரிதல், இதை வச்சு தான் நீங்கள் சிந்திக்க போகிறீங்க. இது தவிர்த்து ஒரு சிறுகதை எழுத போகிறேன், நாவல் எழுத போகிறேன், நீங்கள் ஒரு கிராஃப்ட்ஸ்மேன் மாதிரி ஒரு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த கதை இப்படி அமையணும், இப்படி ஆரம்பிக்கணும், இப்படி முடிக்கணும், இப்படி திருப்பம் வரும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆரம்ப கட்டம். அதில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்ரீதர் கராரான ஒரு விமர்சனம் வச்சார், அது தேவைப்படுது எல்லாருக்கும். ஆனாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, படைப்புகளை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படைப்பாளியின் எண்ணம், மனம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நான் அதுக்கு குவாலிஃபை ஆகிறேனா அப்படிங்கிறது அவன் அவனாக அவனை உயர்த்திக்கிறது. அதற்கு என்ன செய்யணும்? அனுபவம் சொல்லத்தக்க அனுபவமாக, பரிமாற்றம் பண்ணக்கூடிய அனுபவமாக இருக்கணும்னா அதற்கு அந்த செழுமையான அந்த அந்த வார்த்தைகள் வேண்டும். அதான் சொன்னார்ல, சொல்ல வருவதும் சொல்லில் வருவதும் ஒன்றா இருக்கணும்.
அதில் அதில் உனக்கு வந்து அந்த அந்த வார்த்தைகளை நெய்ய தெரிஞ்சவனுக்கு தான் உறவுகளை உடுத்தி கொள்ள முடியும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மொழி, அந்த திறமை, அது அது போக படைப்புகளை வாசிப்பு. இப்போ எல்லா அனுபவங்களும் தான், எல்லாருக்கும் தான் அனுபவங்கள் இருக்குது. எல்லா அனுபவமும் நமக்கு வந்து எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம் அந்த அனுபவங்களை. சாதாரணமாக இப்போ இப்போ வரும்போது தான் நான் பார்த்தேன், பாவண்ணன் எழுதுகிறார். எப்படி எழுதுகிறாரு? அவருடைய தொழில், குடும்பம், அதை மட்டும் பற்றி மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சிருந்தால் அவர் ஏன் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நம்மகிட்ட இப்போ பேசிக்கணும்? நூ நூற்றி ஐந்து புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இப்போ வரும்போது வந்து படித்தேன், இந்த மண்ணில் பொழிந்த மாமலை, சத்தியத்தின் ஆட்சி, பல ஆளுமைகளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அப்போ அதெல்லாம் படிக்கணும். அவர் படித்த புத்தகங்கள் நல்லா, அவர் அவருக்கு பிடித்த கதைகள்னு ஒரு நூல் கூட இருக்குது, அதையும் நான் படித்தேன். ஸோ இதையெல்லாம் வாசிக்க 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 படிக்க படிக்க எல்லாருடைய ஆளுமைகளும் அனுபவங்களும் உங்களுக்குள்ளே இறங்குது. அ அதுலேருந்து உங்ககிட்டருந்து வெளியில் என்ன வருது, அதற்காக நம்ம காத்திருக்கிறோம். அப்போ இது இந்த ப்ராசஸ் நடந்தால் தானே அந்த ப்ராசஸ் எளிமையாக நடக்க முடியும். ரெண்டு கதையை படிச்சுட்டு நான் ஒரு கதை எழுத போகிறேன்னா அந்த அந்த வட்டத்துக்குள்ளே தானே நீங்கள் இருக்க முடியும். எனவே நீங்கள் எழுத ஆரம்பித்த ஒரு நிலை, அதில் நீங்கள் எதை வேணாலும், இங்கே நான் நான் ஸ்ரீதர் மாதிரி கராராக இருக்க மாட்டேன். நீ எதை வேணாலும் எழுது, பரவாயில்ல, எழுதிக்கிட்டே இரு. எழுத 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 உனக்கே உன் எழுத்தின் தரம் தெரிஞ்சிடும். அப்போ அந்த எழுத்தில் நீ உண்மையாகவும் நேர்மையாக இருக்கும்போது, உன்னை நீ கண்டுபிடிச்சிக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அந்த எழுத்து செழுமையடையும். இப்போ அந்த இந்த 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 தனி மனிதன், குடும்பம், சமூக மனிதன், இதிலிருந்து நம்ம பெற அந்த வாழ்வும் அனுபவங்களும் மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால, அதுதான் ஸ்ரீ ஸ்ரீதர் சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்களே, இந்த கரு, இந்த கதை, இந்த பாசம், இதெல்லாம் சொல்லப்பட்டதானே, நீ என்ன புதுசாக சிந்திக்கிற? உன் அனுபவம் எப்படி எனக்கு அனுபவமாக மாறப்போகுது? அந்த அனுபவம் மட்டுமே இலக்கியமாயிருமா? ஆகாது. அனுபவங்களின் வழியாக நீ சொல்ல வரும்போது, அதை நான் படிக்கும்போது அதில் அந்த அனுபவின் பார்ப்பட்டு எனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது, எனக்கு ஒரு தரிசனம் கிடைக்குது, அது இலக்கியமாகும். அந்த தரிசனம் வேண்டி தான் நீயும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க, அந்த அந்த எழுத்துக்கு கொண்டு வரணும்னு. அதை நோக்கி தான் நானும் உன்னை வாசிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு. அப்போ தான் அந்த படைப்பு, படைப்பாளி, வாசகன் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கக்கூடிய தளமாக அது இருக்குது.
அப்படி பார்க்கும்போது இந்த நம்மளுடைய பிறப்பு, உடல், நம்மளுடைய இனம், நிறம், மரணம், இது எதுவுமே நம்ம தேர்வு இல்லை. நம்மளுடைய தேர்வு நம்ம இருப்பு மட்டும்தான். ஆனாலும் இந்த இருப்புக்கான கட்டுப்பாடுகளும் சமூகம், சட்டத்திட்டங்கள், இது எல்லாமே நம்மளை வந்து கட்டமைக்குது. இந்த கட்டமைப்புக்குள்ளே தான் இந்த நமக்கு வாழ்வும் நமக்கான சுதந்திரமும் நம்ம வெளியும் நம்ம கண்டுபிடிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. இதை இதைத்தான் நீங்கள் செய்யும்பொழுது தொடர்ந்து அந்த அந்த எழுத்து உங்களுக்கு என்ன ஏற்படுத்துது அப்படின்னு நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப வாசிக்கிறதும், திரும்ப திரும்ப அது குறித்து எழுதுறதும், அது குறித்த விமர்சனங்களை உள்வாங்கிக்கிறதும், நீங்களும் விமர்சனம் செய்கிறதும். இது விமர்சனம்னா யாரையும் நோகடிக்கிறது கிடையாது. இப்போ இப்போ என்கிட்ட ஒரு பேஷண்ட் இருந்துச்சுன்னா நான் அதன் உடலை விமர்சனம் செய்யும்போது ஐயோ உனக்கு டிபி இருக்குன்னு சொன்னால் இவர் ரொம்ப கவலைப்படுவார்னு நான் சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் விமர்சனமும். ஒரு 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 அக்கறையோடு அது நடக்கிற ஒரு விமர்சனத்தில் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே, எனக்கு நாள் குறிச்சிட்டார், நன்றி. அப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டு மாதத்துக்கு முன்பு இந்த நான் இந்த அமெரிக்கன் சயின்டிஸ்ட் மேகசின் ஒன்று வருது. அதில் இந்த படைப்பு பற்றி ஒரு நல்ல ஆர்டிக்கிள் வந்திருக்கு. நவீனுக்கும் நான் அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தேன். என்னென்னா, இந்த படைப்பு மனம், படைப்பு நிலை, அதை ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்கிறாங்க. அதை இப்போ எழுத எழுத படிக்க படிக்க தான் உங்களுக்கு முதல்ல அந்த ஃப்ளோ ஸ்டேட் வந்துடும். இந்த ஃப்ளோ ஸ்டேட்ங்கிறது உங்களுக்குள்ள இலக்கியமோ உணர்வுகளோ சிந்தனைகளோ அது ஒரு ஒரு நதி மாதிரி ஓட ஆரம்பிக்குது. நீங்கள் வலிந்து அதை செய்யலை. அதுக்கு என்ன செஞ்சாங்க, டெட்ராய்ட் யூனிவர்சிட்டியில் நல்லா இந்த ஜாஸ் மியூசிக் வாசிக்கிறவங்கள ரொம்ப வருஷமாக வாசிக்கிட்டு இருக்க கலைஞர்களையும் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற கலைஞர்களையும் உட்கார வச்சு எல்லாம் ஒயர்லாம் மலையில் தலையில் புட்டி இந்த ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐங்கிற அந்த இதை எடுக்கிறாங்க. எடுக்கும்பொழுது அந்த புதுசாக வாசிக்கிறவங்க அந்த எந்த நோட், எந்த மியூசிக், எந்த கார்டு அமுக்கணுங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மூளையின் முன்பகுதி ரொம்ப வேலை செய்யுது, ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறாங்க, ஸ்கில் அவங்க உயர்த்த பார்க்குறாங்க, தப்பு பண்ணிடுவோன்னுங்கிற பயத்தில் செய்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வாசி வாசி பழகினவங்களுக்கு மூளையில் எந்த சலனமும் இல்லை, அவங்க மூளையிலேருந்து எந்த விதமான ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை. அது இயல்பாக இயற்கையாக நம்ம மூச்சு விடுற மாதிரி நடக்குது. ஆனாலும் அவங்ககிட்ட அந்த இசை பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நிலையிலேருந்து அந்த நிலைக்கு நம்ம இளம் எழுத்தாளர்கள் போகணுன்னா அந்த ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு போகணும். அந்த ஃப்ளோ ஸ்டேட்டில் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஆழ்மனம் சப்கான்ஷியஸே அந்த எழுத்தையும் சிந்தனையும் எடுத்துக்கிறது, எடுத்துக்கிட்டு அது தானாக செயல்படுது. அப்போ தான் அந்த சொல்லுவாங்க, அந்த படைப்பு படைப்பும் அந்த படைப்பாளியும் வேறு வேறு ஆயிடுறாங்கன்னு. பின்னவீனத்துவத்தில் தத்துவத்தில் சொல்லுவாங்க, அந்த படைப்பாளி இறந்துடுறான், படைப்பு மட்டும்தான் நிற்கிதுன்னு. அவன் அது இன்னொரு ஜீவன். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த முடியாது ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைய அந்த பெற்றோர்களின் சாயலில் இருக்கலாம், இருந்தாலும் அது இன்னொரு ஜீவன், அது ஒரு தனி ஜீவன். அந்த மாதிரி உங்களுடைய படைப்புகளை நீங்கள் வந்து விமர்சனங்களையும் தாண்டி தொடர்ந்து வாசிப்புகளும் தொடர்ந்து படைப்புகளும் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு காலகட்டத்தில் இந்த ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஆத்மார்த்தமான உண்மையான அழகான அவர் பாவனன்ட்டு வர மாதிரி. இப்போ அவெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நாவல் எழுதணும், அதுக்கு இப்படி ஸ்ட்ராட்டஜி கொடுக்கணும், இப்படி ஆரம்பிக்கணும், இப்படி முடிக்கணும்லாம் கிடையாது. அப்புறம் அதுவே உங்களுடைய ஆழ் மனமே, உங்களுடைய படைப்பு மனமே உங்களுடைய ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு உங்களை கொண்டு போயிடும். நீங்கள் தொடர்ந்து எழுதுவீங்க, தொடர்ந்து எழுதணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நன்றி, வணக்கம்.